பதினெட்டாம் சங்கீதத்திலே சில வசனங்களை இப்பொழுது நாம் சேர்ந்து தியானிக்க போகின்றோம். ஏமா பதினெட்டாம் சங்கீதம் பதினாறாவது வசனத்தை வாசி மகளே.
உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி
உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி
கை நீட்டி என்னை பிடித்து
என்னை பிடித்து
ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார்.
ஜல பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்தார். ஹல்லேலூயா. ஜல பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்தார். நம்மை ஜல பிரவாகத்திலிருந்து தூக்கி எடுக்கும் கர்த்தர் நம்முடைய உயிருள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எவ்வளவோ ஜல பிரவாகம், எவ்வளவோ பேருடைய வாழ்க்கையிலே ஜல பிரவாகம், கடன் என்ற ஜல பிரவாகத்திலே முழுகி கொண்டிருக்கின்றது. எவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் துக்கம் என்கின்ற ஜல பிரவாகம் அதில் அவருடைய அவர்களை முழுகடித்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனைகள் என்ற ஜலப்பிரவாகம் அதில் எவ்வளவோ பேர்களை முழுகடித்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ பேர்களை எவ்வளவோ ஏமாற்றுக்காரர்கள் ஏமாற்றுகின்ற பொழுது அந்த ஜலப்பிரவாகத்திலே எவ்வளவோ பேருடைய வாழ்க்கை மூழ்கி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்மை காப்பாற்ற, அந்த ஜல பிரவாகத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்க வேறு ஒருவரும் இல்லையே. என்னையும் உங்களையும் ஜல பிரவாகத்திலிருந்து நம் ஆழத்தில் மூழ்கி போய் விடாதபடி ஒரு கரம்தான் இருக்கின்றது, இயேசு கிறிஸ்து. கர்த்தர் இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு கரம் தான் நம்ம எல்லோருக்குமே இருக்கின்றது. அவர் அந்த கரத்தை நீட்டி நம்மை தூக்கி எடுத்து நம் ஜீவனை காத்துக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். எடுத்து வாசிமா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறுல இருந்து நீ வாசிக்கணுமா? இருபத்தி ஆறுல இருந்து வாசிக்கணும். முதல்ல இருபத்தி ஆறு வாசி.
அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி
அவர் கடலில் நடந்து வருவதை கண்டு
கலக்கமடைந்து
கலக்கம் அடைகிறார்கள். ஆவேசம், ஆவேசம்னா என்ன அர்த்தம்னா, எங்க பிசாசு, ஐயோ பிசாசு எங்களை நோக்கி வருது, இந்த படகு நோக்கி வருது, நாங்க என்ன ஆகும்? யாரை பார்த்து பிசாசு நினைக்கிறாங்க? யாரையா பார்த்து பிசாசு நினைக்கிறாங்க? பயப்படுறாங்க, கலங்குறாங்க. அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு?
உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
பேசி திடன் கொள்ளுங்கள், நான் தான். திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள். அன்பிற்குரியவர்களை, இப்பொழுதும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள். ஏங்க நமக்கு எதிரியா வரவன் மிஞ்சி போனால் என்ன மேக்சிமம் என்னங்க பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? இந்த சரீரத்தை மாத்திரம்தான் அவனால் கொல்ல முடியும். வேற ஏதாவது பண்ணணுமா? ஆத்மாவை திருட முடியுமா? ஏங்க, எந்த எதிராளியாவது நம்முடைய ஆத்மாவை திருட முடியுமா? திருடவே முடியாது. ஹல்லேலூயா. திருடவே முடியாது. நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு சொந்தம், நம்முடைய ஆவி கர்த்தருக்கு சொந்தம், நம்முடைய சரீரம் கூட கர்த்தருக்கு தான் சொந்தம். ஹல்லேலூயா. Praise the Lord, ஹல்லேலூயா. அப்போ இந்த பேதுரு என்ன பண்றான் பாருங்க, நீரே ஆனால் நான் இந்த படகிலிருந்து உம்மிடத்திற்கு வர எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றமா?
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிட
ஆமென். நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து. அவன் நீந்தி கூட நான் வரட்டும்னு சொல்லலை. நீந்தி நான் நீந்தி வரட்டுமான்னு கேட்கல, இல்லை அப்படி கேட்கல. நான் ஜலத்தின் மேல் நடந்து
உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான்.
உம்மிடத்திலே வர கட்டளையிடும் என்று கர்த்தரிடத்திலே கேட்க, அவர் அதிக வார்த்தைகள் ஒன்று சொல்லவில்லை. ஒரே வார்த்தை, வா வா, அவ்வளோதான். இவனை மாதிரி நீண்ட வசனம் கர்த்தர் பேசலை. அவர் அதிகாரம் படைத்த தெய்வம், அதிகாரம் படைத்த தேவன், சர்வ வல்லமை படைத்த தேவன். அவருக்கு அதிக வார்த்தைகள் தேவையில்லை. ஒரே வார்த்தை, வா, அவ்வளோதான். இவன் என்ன பண்ணுறான்? படகை விட்டு தண்ணியில் இறங்குறான். தண்ணியில் ரெண்டு அடி எடுத்து வைக்கிறான். ரெண்டு அடி எடுத்து வைக்கிறான். அதுவரையிலும் அவன் இயேசுவை பார்த்து கொண்டிருந்தான். அதுவரையிலும் யார் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தா? இயேசுவை மாத்திரம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நிறைய சத்தம் வந்த உடனே, காற்றின் இரைச்சல் வந்த உடனே கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்குறான். கடல் அலைகள் எழுகின்றன, வேகமாக காற்று வீசுகின்றது. அந்த வேகமாக வீசக்கூடிய காற்றையும் பேர் அலைகளையும் அவன் பார்த்தவுடன் பயந்து விடுகின்றான். இயேசுவை பார்த்த கண்களால் அவன் கடல் அலைகளை பார்க்கின்றான், பேரலைகளை பார்க்கின்றான், அந்த பெருங்காற்றை பார்க்கின்றான். பார்த்தவுடன் பயந்து அலறுகின்றான். அப்படியே அவன் கடலிலே தண்ணீரிலே முழுக ஆரம்பித்து விடுகின்றான்.
அன்பிற்குரியவர்களே, இந்த நேரத்திலே இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம்? இயேசுவை மாத்திரம் நாம் பார்த்து வாழ்ந்தால் பயம் என்பதே நமக்கு இருக்காது. எந்த துன்பமும் உங்களை ஒன்றுமே செய்துவிட முடியாது. எந்த சத்துருவும் உங்களை நெருங்கவே கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரக்கூடியவர்களெல்லாம் உங்கள் பட்சமாக உங்கள் காலிலே வந்து விழுவார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசுவை பார்க்குற வரைக்கும் நடந்தான். கண்ணை கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு போன உடனே பயந்தான், கடலிலே விழ ஆரம்பித்தான், விழுந்து முழுக ஆரம்பித்தான். வாசியம்மா.
காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே
கண்டு அமிழ்ந்து போகையில். ரொம்ப பேர் அப்படிதான் பாருங்க. நிறைய பேர் சர்ச்சைக்கு வராங்க, புது ஆத்துமாக்கள் வந்து அவர்களுக்கு அற்புதம் கிடைக்கின்ற வரையிலே சபையில இருக்கின்றார்கள். அற்புதம் கிடைத்து விட்ட பிறகு, அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விட்ட பிறகு, அவர்கள் காரியம் ஜெயமாய் நடந்துவிட்ட பிறகு, அதன் பிறகு பார்த்தால் சபைக்கு வருவதில்லை, வருவதே இல்லை. போதும், நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த காரியம் நிறைவேறிட்டு இனி எதுக்கு சபைக்கு போகணும் என்று அவர்கள் காணாமல் போய்விடுகின்றார்கள். உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களுடைய கண்கள் எப்பொழுதும் இயேசுவையே பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது இந்த உலக பிரச்சனைகள் உங்களை ஒன்றுமே செய்யாது, ஒரு பொழுதும் உங்களை சேதப்படுத்தவே படுத்தாது. இப்பொழுதும் பாருங்கள், இயேசுவை நோக்கி என்ன சொல்றான் அவன்?
ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான்.
ஆண்டவரே என்னை ரட்சியும். ரட்சியம்னா என்ன அர்த்தம்? என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும், என் உயிரை காப்பாற்றும். நான் முழுகிக்கிட்டு இருக்கேன், கடல்ல முழுகிக்கிட்டு இருக்கேன், பிரச்சனையில முழுகிக்கிட்டு இருக்கேன், குடும்ப பிரச்சனையில முழுகிக்கிட்டு இருக்கேன், கணவன் மனைவி பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு, விவாகரத்து வரைக்கும் போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் முழுகிக்கிட்டு இருக்கேன், பணமே இல்லை, வாடகை கட்ட முடியல, வீட்டு ஓனர் வந்து நிற்பான், என்ன பண்றதுன்னு தெரியல, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், எப்படி அதை சந்திக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என் கையில் பணமே இல்லை, ஐயோ நான் முழுகிக்கிட்டு இருக்கேன் என்று நீங்கள் முறையிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா? அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? வாசிமா.
உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
ஆமென். பிடித்து, அல்லேலூயா. கர்த்தர் சும்மா இருப்பாரா? நீங்க முழுகிக்கிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் சும்மா இருப்பாரா? பேதுரு முழுகிட்டு இருக்கான், கர்த்தர் சும்மா இருப்பாரா? உடனே தன்னுடைய கரத்தை நீட்டுகின்றார். கடலின் மேலே இருந்து முழுகிக்கிட்டு இருக்கக்கூடிய அவனை நோக்கி தம்முடைய கரத்தை நீட்டுகின்றார். அவன் கரம் பிடிக்கின்றார். தண்ணீரிலிருந்து அவனை தூக்கி எடுக்கின்றார். எடுத்து படகிலே கொண்டு போய் உட்கார வைக்கிறார். ஹல்லேலூயா. இது பேதுருக்கு மாத்திரமல்ல, இன்று இந்த செய்தியை கேட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தரக்கூடிய வாக்குத்தத்தம் இது. ஹல்லேலூயா. முழுகி கொண்டிருக்கின்றாயா சகோதரனே சகோதரியே? இன்று அவர் உன் பட்சத்திலே வருகிறார். தம்முடைய காயப்பட்ட கரத்தை, தழும்புகளாலான கரத்தை, ஆணிகளால் கடாவப்பட்ட கரத்தை உங்களை நோக்கி அவர் நீட்டுகின்றார். உங்களை தூக்கி எடுக்கின்றார். இனி ஜல பிரவாகம் உங்களை ஒன்றுமே சேதப்படுத்தாது. உங்களை தூக்கி அவர் காப்பாற்றி விட்டார். ஹல்லேலூயா. பேதுருவை காப்பாற்றிய அதே கரம் இன்று உங்களையும் காப்பாற்றுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஏமா அந்த பதினேழாவது வசனத்தை வாசிமா.
என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த
என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த
என் பலத்த சத்துருவுக்கும்
என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார்.
என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார்.
ஹல்லேலூயா. நம் தேவன் யார்? நம் ஆண்டவர் யார்? அவர் நம்மை விடுவிக்க கூடியவர். யார் கையிலிருந்து விடுவிக்க கூடியவர்? நம்முடைய பலத்த சத்துருக்களிடமிருந்தும் நம்மை பகைக்க கூடியவர்களிடமிருந்தும் நம்மை விடுவிக்கும் வல்லமை படைத்த தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் உயிர் உள்ளவர், நம் மத்தியிலே இருக்கக்கூடியவர். அவர் இங்கே உங்கள் மத்தியிலே உலாவி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போஸ்தல நடவடிக்கை பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள சில வசனங்களை இப்பொழுது நான் தியானிப்போமாக. அங்கே என்ன நடக்கின்றது? முதலாம் வசன வாசிமா.
அக்காலத்திலே ஏரோது ராஜா சபை சபையிலே சிலரை துன்ப
ஆமென். ஏரோது ராஜா, ஏரோது ராஜா என்ன பண்றான்?
சிலரை
சிலரை, சபையிலே இருக்கக்கூடிய சிலரை
துன்பப்படுத்த தொடங்கி
துன்பப்படுத்துகிறான், காவலில் கொண்டு போய் வைக்கின்றான். யோவானுடைய சகோதரன் யாக்கோபுவை சிறையில போட்டு என்ன பண்றான்? தலையை வெட்டுறான். பட்டயத்தால கொலை செய்ய ஒப்பு கொடுத்து அவன் கொலை செய்யப்படுகின்றான். அது என்னன்னா, நிறைய இஸ்ரவேல் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. யூத மக்களுக்கு அது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
அதை பார்த்தோன்னே ஏரோதுக்கு ரொம்ப உற்சாகமாயிடுது, ரொம்ப குஷியாயிடுறார் அவரு. பரவாயில்லையே, ஜனங்க இதை ரசிக்கிறாங்களே, இப்போ இவனை பண்ணாமாதியே, இந்த யாக்கோபை பண்ண மாதிரியே நம்ம இந்த பேதுருவையும் பண்ணணும், பேதுருவையும் கொலை பண்ணணும், அவன் உயிரையும் அவன் உடம்புலேருந்து எடுக்கணும். இப்படியாக சொல்லி அவனை சிறையிலே தள்ளுகின்றான். சிறையிலே சிறையில் தள்ளப்பட்ட பேதுரு பயங்கரமான காவல், இரண்டாம் காவலு, மூன்றாம் காவலு, நான்காம் காவலுன்னு அவ்வளோ காவலர்கள். ஏரோது பயப்படுறான். இவன் இயேசுவின் சீடர்கள் யாராவது வந்து இவனை காப்பாற்றிடுவாங்க, அதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அவ்வளவு செக்யூரிட்டி. பாரத பிரதமர் சென்னைக்கு வந்தால் பத்தாயிரம் இருபதாயிரம் போலீஸ் கொண்டு போய் போடுறாங்க பாது பாதுகாப்பிற்காக. இராணுவத்தினர் வருகின்றார்கள் பாதுகாப்பிற்காக. ஒரு மனிதனுக்காக எத்தனையோ பல்லாயிரம் பாதுகாவலர்கள். இது நாட்டின் பிரதமர். இங்கே யார்? பேதுரு இயேசுவின் சீடன், அவ்வளவுதான். இந்த இயேசுவின் சீடன் சிறையில் போட்டு சுத்தி காவல். இங்க இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பேதுரு என்னங்க பண்றான்? அந்த சிறைச்சாலைக்குள்ள என்ன பண்றான்? நல்லா தூங்குறான். வாசிமா.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தைய நாள் ராத்திரியிலே
ஆமா, ஏங்க இங்க என்ன பாக்குறீங்கன்னா, நாளைக்கு காலையில அவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்ற போறாங்க. இன்னைக்கு நைட்டு இந்த பேதுரு என்ன பண்றான்? தன்னுடைய சிறை அறையிலே நல்லா நித்திரை கொள்றான். நான் அதை யோசனை பண்ணி பார்ப்பேன். தூக்கு கைதிகள்லாம் இருக்காங்களே, மறுநாள் தூக்கு போட போகிறாங்கன்னா அதுக்கு முந்தின இரவு தூக்கம் வருமாங்க? தூக்கம் வருமா அவங்களுக்கு? இல்லை, பதிலே சொல்ல மாட்டேறீங்க. தூக்கம் வருமாங்க? தூக்கமே வராது. எப்படி கொண்டு போக போகிறாங்களோ, எப்படி தூக்கு மேடையில் நிறுத்த போகிறாங்களோ, எப்படி தூக்கு கைத்தை தங்க கழுத்தில் போட போகிறாங்களோ, எப்படி இருக்க போகிறாங்களோ, எப்படி தொங்க போகிறோமோ, ஐயோ ஐயோ ஐயோன்னு தூக்கமே வராது. ஆனால் இங்கே பேதுரு என்ன பண்ணுறான்? நாளைக்கு காலையில் தூக்க அவனை கொலை செய்ய போகிறாங்கன்னா இன்னைக்கு நைட்டு நல்லா தூங்குறான். வாசிமா அந்த வசனத்தை.
பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான்.
கட்டப்பட்டு நடுவே நித்திரை பண்ணி கொண்டு இருந்தான். எப்படிங்க அது?
நமக்கு நாளைக்கு காலையில் கடங்காரன் வரேன், வீட்டுக்கு வரேன், மரியாதையாக பணத்தை எடுத்து வை அப்படின்னா தூக்கம் வருமாங்க? நெளிஞ்சிக்கிட்டே இருப்போம், உருண்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே நாளை காலை தன் உயிர் எடுக்கப்பட போகின்றது, தன் தலை துண்டிக்கப்பட போகின்றது என்பதை நன்றாக அறிந்திருந்த இந்த பேதுரு முந்தின இரவிலே நல்லா கொரட்டை விட்டு தூங்குறான். கொரட்டை விட்டு தூங்குறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், அவனுக்கு நன்றாக தெரியும், உயிரோடு இருந்தாலும் இயேசுவுக்காக. ஹல்லேலூயா. இந்த உயிர் போன பிறகும் இயேசுவோடு கூட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise Lord. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நான் இயேசுவோடு தான், என் நண்பரோடு தான் நான் இருக்க போகிறேன், அதனால் எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி நல்லா நிம்மதியாக தூங்குறான். அந்த நேரத்தில் தான் அங்கே என்ன ஆகுது?
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
கர்த்தருடைய தூதன் அங்கே வருகிறான்.
அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது.
வெளிச்சம் உண்டாகிறது.
அவன் பேதுருவை விலாவிலே தட்டி,
தட்டி
சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
சீக்கிரமாய் எழுந்திரு என்று சொல்லுகின்றான்.
உடனே சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது.
என்ன அற்புதம்னா இதுதாங்க அற்புதம், இதுதான் அற்புதம். ஹல்லேலூயா. உங்களுடைய ஜெபம், உங்கள் வீட்டாருடைய ஜெபம் இடைவிடாமல் உங்களுக்காக செய்யப்படக்கூடிய ஜெபங்கள் உங்கள் ஜீவியத்திலே அற்புதத்தை மாத்திரமல்ல, தேவ தூதனையே உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரும். தேவ தூதனையே கொண்டு வரும். அவன் வருகின்ற பொழுது நீங்கள் சுவிட்சு போடாமலேயே அங்கே ஒரு விளக்கு எரியும், விளக்கு எரியும், பிரகாசம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பிரகாசத்தை உண்டாக்க ஒரு தூதனை அவர் உங்களுக்கு அனுப்பி தருகிறார். அல்லேலூயா. இங்க தோல்ல தட்டுறான், என்னெல்லாம் சொல்றான், வேகமா வாசிமா.
தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான்.
ஆமேன். கட்டி பாதரட்சைகளை தொடுத்து கொண்டு
அவன் அந்தபடியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான்.
ஆ எல்லாம் பண்ணி எல்லாம் செய்யி, அவ
அந்தபடியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று,
ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, காலில் செருப்பை மாட்டு, அறையில் இடைக்கட்சியை கட்டிக்கோ, எல்லாத்தையும் கழட்டிட்டு தூங்குறான். ஏன்னா புழுக்கம் தாங்க முடியல. சிறையில் என்ன ஏர் கண்டிஷனாக இருக்கும், ஃபேனாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது, காற்று கூட வராது உள்ள. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் எப்படிப்பட்ட இன்பமான நித்திரையை அவனுக்கு கொண்டு வந்திருக்கிறார். தூதன் சொல்றதெல்லாம் செய்கிறான். ஹல்லேலூயா. ஒன்பதாவது வசனம்.
தான் ஒரு தரிசனம் காண்கிறத காண்கிறதாக நினைத்தான்.
ஆமென். பத்தாவது வசனம்.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது,
ஆமென். கடந்து எந்த அவன் எங்க நடந்தாலுங்க கதவுகள் தானாக திறக்கின்றன. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எங்கே நடந்தாலும் ஆசீர்வாத வாசல்கள் கதவுகள் உங்களுக்கு திறக்கும். எல்லா கதவுகளும் திறக்கின்றன. அவர்கள் வீதிக்கு வருகின்றார்கள். அந்த நேரத்தில் தான் அங்கே தூதன் மறைந்து போய்விடுகின்றான். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக கர்த்தர் என்ன பண்றாரு? சிறைச்சாலையிலிருந்து மறுநாள் காலையிலே கொலை செய்யப்பட சிறைச்சாலையிலே போடப்பட்ட இந்த பேதுருவை அந்த சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். நம்முடைய கர்த்தர் யாருங்க? விடுவிக்கும் கர்த்தர், விடுவிக்கும் கர்த்தர். ஹல்லேலூயா. இப்போ பாருங்க, அடுத்த வசனம் என்னமா சொல்லுது?
என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார்.
வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்காரா இல்லையா? பாருங்க, கர்த்தர் எப்பொழுதுமே ஆதரவாக இருக்கக்கூடிய கர்த்தர். ஆமென். எதிராக இருக்கக்கூடிய கர்த்தர் அல்ல, மாறாக ஆதரவாக இருக்கக்கூடிய கர்த்தர் நம்முடைய கர்த்தர். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்து சென்று கொண்டிருந்தாலும், இந்த உலகத்தில் உள்ள நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் கர்த்தரோ என்றென்றும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இப்பொழுது நாம் பத்தொன்பதாமா,
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து
என்மேல் பிரியமாய் இருந்தபடியால்
என்னில் பிரியமாய் இருந்தபடியினால் என்னை தப்புவித்தார்.
என்னை தப்புவித்தார்.
முதல்ல என்னங்க பார்த்தோம்? என்னை கை நீட்டி தூக்கினார். ரெண்டாவது என்னை விடுவித்தார். மூணாவது எனக்கு ஆதரவாக இருந்தார். இப்பொழுது நான்காவது என்னை தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. வேகமாக தாவீதினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் இந்த செய்தியை நிறைவு செய்ய போகின்றேன். தாவீது சவுலுக்கு தப்பி ஓடுறான். சவுல் வந்து இந்த தாவீதை பிடிச்சு கொன்னு போடணும்னு துடியா துடிக்கிறான். இந்த சவுல் ராஜா என்ன பண்றான்? தாவீதை எப்படியாவது பிடித்து அவனை கொன்று போட வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறான். அவ்வளவு பொறாமை இந்த தாவீதின் மீது.
சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். இந்த பாட்டை பாடி எங்க உள்ள பெண்கள்லாம் எப்படி கொண்டாடினாங்களோ தாவீதை, அன்னைக்கு பிடிச்சது அவனுக்கு தாவீது மேல ஒரு வெறுப்பு ஏற்பட்டு பொறாமை உண்டாகி காய்மாறு உண்டாகி எரிச்சல் உண்டாகி அந்த நாளிலிருந்து அவனை கொன்று போட வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறான். தன்னுடைய படைகளோடு தாவீதை தேடி போறான். தாவீது தப்பி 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 ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கான். ஒரு இடத்துல மாட்டிக்கிறான். இங்க ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் இருபத்தைந்தாவது வசனத்தை வாசிமா.
சவுலும் அவன் மனுஷரும் தாவீதை தேட வருகிறார்கள் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் கன்மலையிலிருந்து இறங்கி
என்று அறிவிக்கப்பட்ட போது கண்மலையில மலையிலிருந்து இறங்கி
மாகோன் வனாந்திரத்திலே தங்கினான்.
மாகோன் வனாந்திரத்திலே தங்கினான்.
அதை சவுல் கேள்விப்பட்டு
அதை சவுல் கேள்விப்பட்டு
மாகோன் வனாந்திரத்திலே தாவீதை பின்தொடர்ந்தான்.
பின் தொடர்ந்தான். அதுதான் அது வரைக்கும் முன்னாடியே தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். தாவீது எங்க போனாலும் அவன் பின் தொடர்ந்துகிட்டே இருந்தான். நீங்க எங்க போனாலும் உங்களுடைய சத்துருக்கள் உங்களை பின் தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள், மறந்து விடாதீர்கள். இப்பொழுது என்ன ஆச்சுமா?
சவுல் மலையின் இந்த பக்கத்திலும்
இப்போ அங்க அந்த மலை இப்போ என்ன ஆகுதுன்னா, தாவீது மறைந்து கொண்டிருக்கக்கூடிய மலைக்கே அந்த சவுல் தன்னுடைய படை வீரர்களோடு வந்துடுறான். வந்து தாவீதை தேடுறான். இப்போ என்ன ஆகுதுன்னா, தாவீது மலைக்கு இந்த பக்கம் இருக்கான், மலைக்கு இந்த பக்கம். சவுல் வந்து மலைக்கு இந்த பக்கம் இருக்கான். சவுல் அப்படியே நடக்கிறான், தன்னுடைய வீரர்களோடு நடக்கிறான் தாவீதை பிடிக்க. தாவீது என்ன பண்றான், அவனும் நடக்கிறான் சவுல் கிட்ட இருந்து தப்பிக்க. இப்ப சவுல் என்ன பண்றான், நீ இப்படியா ஓடுற அப்படின்னு சொல்லி தன்னுடைய படை வீரர்களை இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாவீதை நெருக்கும்படியாக அனுப்பி தாவீது நடுவில் மாட்டிக்கிறான். எங்க மாட்டிக்கிறான்? இப்போ சவுலே இங்க வந்துடுறான், சவுலே இங்க வந்துடுறான், தாவீது இங்க நிற்கிறான். இந்த பக்கமும் சவுலுடைய ஆட்கள், இந்த பக்கமும் சவுலுடைய ஆட்கள். தாவீது தப்பிக்க முடியுமா? சொல்லுங்களாங்க, தப்பிக்க முடியுமாங்க? என்ன புள்ளை ஆளுங்க எல்லாம் கை தேர்ந்த போர் வீரர்கள். அவர்கள் இந்த பக்கம் இருக்காங்க, இந்த பக்கம் இருக்காங்க. சவுல் அங்க நிற்கிறான், தாவீது அங்க மாட்டிக்கிறான். இதோ அவன் பிடிபட போகின்றான்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன நடக்கிறது தெரியுமா? இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசி.
அந்த சமயத்தில்
அந்த சமயத்திலே
ஒரு ஆள் சவுலினிடத்தில் வந்து,
ஒரு ஆள் என்ன பண்றான்?
நீர் சீக்கிரமாய் வாரும்,
சவுல்கிட்ட வந்து சீக்கிரமா வாயா,
பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து
பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்து விட்டார்கள், சீக்கிரமா வாயான்னு கூப்பிடுறான். தன்னுடைய தே அதாவது ஒரு தாவீதை பிடிக்க போய் ஒரு நாட்டையே இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டு விடு விடுகின்றதே என்று சொல்லி இந்த சவுல் இந்த தாவீதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி எல்லாரும் வாங்கடான்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் கூட்டிக்கிட்டு தன் தேசத்துக்கு போயிடுறான்.
அதனால்
தாவீது தப்புவிக்கப்படுகின்றான். அல்லேலூயா. இப்போ அங்கே பேர் சொல்லலை, ஒரு ஆள் வந்து அப்படின்னா யாருங்க அந்த ஆளு? அவன்தான் தேவ தூதன். ஹல்லேலூயா. கர்த்தர் தேவ தூதனை மனித ரூபத்திலே அனுப்பி அங்கே தாவீதை அவர் தப்புவிக்கின்றார். தாவீதை தப்புவித்த அதே தேவன் உங்களுக்கும் எனக்கும் தேவனாக இருக்கிறார். எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார்? தப்புவிக்கும் தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்திலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். ஹல்லேலூயா. உங்களை அவர் விடுவிப்பார். உங்களுக்கு அவர் எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார். எப்பொழுதும் உங்களை தப்புவித்துக் கொண்டே இருப்பார். எப்பொழுதும் உங்களை தப்புவித்துக் கொண்டே இருப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.